நம்மளோட பிஸ்னஸ் எப்போ வருமானம் வரும்னு நம்ம தான் டிசைட் பண்ணணும். அந்த ஸ்பாட்ல நம்மளுக்கான வருமானம். இன்னைக்கு நான் ஒரு செயல்பட்டேன் அப்படின்னா எப்போங்க கிடைக்கும்? உடனடி அடுத்த வினாடியே கிடைக்கக்கூடிய வருமானம் தான் GROW TREE. நாளைக்கு கிடைக்கும், அடுத்த வாரம் கிடைக்கும், அடுத்த மாசம் கிடைக்கிறதுக்கு இங்க பேச்சே இல்லை. ஏன்னா இது ஓனர்ஷிப்புக்கான கான்செப்ட். இதை உருவாக்குனவர் ஷாம் மெல்வின்ன்றவர் ப்ராஜெக்டை உருவாக்கி வச்சிருக்கிறாரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கால்குலேஷன் பிளான்ல. அப்புறம் இந்த ப்ராஜெக்டை உருவாக்குனவருக்கு என்ன பெனிஃபிட்னு கேட்டீங்கன்னா, நாம் எப்போ சம்பாதிக்கிறோமோ சம்பாத்தியத்திலேருந்து பத்து பர்சன்டேஜ் கமிஷனாக கொடுக்குறோம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த கான்செப்ட்ல எல்லாத்துலேயுமே என்ன பண்ணியிருப்பீங்க? கமிஷன் வாங்கிட்டு இருந்திருப்பீங்க. என்ன பண்றோங்க? கமிஷன் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறோம். அப்படின்னா இங்க யாருங்க ஓனர்? அப்புறம் நம்மளுக்கு தேவை என்னன்றதை இப்போ நீங்க எழுதி வச்சுக்கோங்க. குரோட்ரி டைரி இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் பேக்கில் நம்ம சார் சொல்லியிருந்தாலே உங்களோட இலக்கு என்ன, இதை நிறைவேற்றுவதற்கு இப்போ வந்து பேசிக்கான ஒரு ட்ரைனிங் தான் சார் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து அந்த ஒன் டே ட்ரைனிங் கேட்டிருந்தாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் சில கிரிட்டீரியா கம்ப்ளீட் பண்ணோம்னா அடுத்தடுத்த ட்ரைனிங்கில் இல்லையா தீட்ட தீட்ட தான் வைரம் ஜொலிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு சில கடமைகள் உங்களுக்கு இருக்குது. அந்த கடமையை செயல்படுத்தணும் அப்படின்றதுக்கு சின்ன ஒரு கிரிட்டீரியா இந்த எவர்கிரீன் உங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்க பாருங்க இல்லைங்களா. இந்த ஒன் இயரில் ஒன் க்ரோர் ஏர்ன் பண்ணுறதுன்றது ஏதாவது ஒரு பிஸ்னஸில் நீங்கள் ஒரு கோடி ரூபா போட்டு ஒரு முதலீடு பண்ணி ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க. ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுங்க? ஏன்னா நான் வந்து சென்னையில் சூப்பர் மார்க்கெட் வச்சுருந்தேன். அதோட முதலீடு வந்து நாற்பது லட்ச ரூபா. அந்த நாற்பது லட்ச ரூபாய்க்கு சம்பாதிக்கிறதுக்கு இருபது வருஷம் ஆச்சு. எவ்வளோ நாளுங்க? Twenty years forty lakhs earn பண்ணுறதுக்கு. அப்போ நான் சம்பாரிச்சாச்சு, கடையை வச்சாச்சு, அதுக்கப்புறம் கால் மேலே கால் போட்டு வீட்டில் உட்காந்து பணம் வருமா? அதுக்கப்புறம் தான் இன்னும் கண்ணும் கருத்துமா இருக்கணும். முதலீடு போட்டாச்சு, எப்போ அதை ரிட்டர்ன் எடுக்கிறது? அந்த நாற்பது லட்ச ரூபாய் ரிட்டர்ன் எடுக்கணும் எவ்வளோ நாள் ஆகுங்க? மூன்று வருடம் ஆகும், தௌசண்ட் டேஸ் ஆகும். ஆனால் இங்கே அந்த ரிஸ்க் இருக்கா? ரிஸ்க் இருக்குங்களா? லட்சம் லட்சமாக பண்ணுங்கன்னு சொல்கிறாங்களா? தொள்ளாயிரம் ரூபாய் மூலியமாக ஸ்டார்ட் பண்ணுங்க. எனக்கு தொள்ளாயிரம் ரூபாயில ஸ்டார்ட் பண்ணி தொடர் முயற்சினால ஐம்பது லட்ச ரூபாய் சம்பாரிச்ச மக்கள் இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. அதற்கு தேவை தொடர் கனெக்டிவிட்டி இல்லையா? அப்படின்னா போட்ட முதலீடு எடுக்கிறதுக்கே ஆயிரம் நாள் நம்ம காத்து கிடக்க வேண்டியிருக்குதுன்னா ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் நாள் ஏன் பொறுமை இல்லை? தௌசண்ட் டேஸ் ஏன் பொறுமை இல்லை? ஏன்னா நம்ம ட்ராக்கு கரெக்டாக தான் போயிட்டு இருக்கோம். இடையில வந்து இதை விட இன்னொன்று சூப்பராக ஒன்று இருக்குதான், அதை நீங்கள் பார்த்தா போதும் வருமானம் வந்துடும். நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. என்ன செஞ்சால் போதும்? பார்த்தா போதும். இங்கே கற்றுக்கணும்னு சொல்லுவாங்க, பார்த்தீங்கனாலே போதுங்க வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாத்தியம் உண்டா? ஆனால் இங்கே உங்களுக்கான செயல்பாடுகளை தௌசண்ட் டேஸ் அப்படின்றத கோல் செட் பண்ணியிருக்கிறோம். இந்த குரோட்ரின்ற வாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மூன்றாம் தேதி இந்த GROW TREE டாட் ஐஓன்ற தளம் வெளியே வந்திருக்குது. அப்புறம் இந்த அஃபிஷியல் லான்ச்சிங், ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீ லான்ச்சிங்கில் வந்தது, அடுத்து அஃபிஷியல் லான்ச்சிங்கிறது செப்டம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கடந்த அறுநூத்தி முப்பது நாட்களை வெற்றிகரமாக கொண்டாடி இருக்கிறது. எத்தனை நாள் ஆச்சுங்க? அறுநூத்தி முப்பது நாள் வெற்றிகரமான ஒரு பயணம். நம்ம என்ன இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம்? தௌசண்ட் டேஸில் தௌசண்ட் குரோர்பதி. இன்னும் பேலன்ஸ் இருக்கிறது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அப்படின்றது இருக்கு. எல்லா டைமும் தான் கணக்கு பண்ணியிருக்கோம். எவ்ரி சாட்டர்டே சண்டே எல்லா நாளையும் கணக்கு பண்ணியிருக்கிறோம் இல்லையா? அப்படின்னா பேலன்ஸ் இருக்கக்கூடிய three sixty five days one இயரில் புதிய நபர்களை தேட வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி ஐநூறு லட்சாதிபதிகள் இங்கே உருவாகியிருக்காங்க ஆல்ரெடி, ஐம்பது லட்சத்திலிருந்து ஒரு லட்சம் வரைக்கும். அப்புறம் இவர்களுக்கான எஜுகேஷனை தொடர்ச்சியான முறையில் அடுத்தடுத்து கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறோம். அதற்குள்ள நீங்களும் இன்னைக்கு ஜாயின் பண்ண நபராக இருந்தாலும் சரி, குரோட்ரியை பொறுத்த வரைக்கும் எப்போ உள்ளே வர்றோம் அப்படின்றது முக்கியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். போன வருஷமே நான் ஜாயின் பண்ணிட்டேங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே நான் ஜாயின் பண்ணிட்டேங்கன்றது முக்கியம் அல்ல. இந்த பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் நான் இன்னைக்கு தான் இணைஞ்சிருக்கிறேன் அப்படின்னாலும் இங்கே உங்களுடைய செயல்பாடுகள் என்னவாக இருக்குதோ அதற்கு தகுந்தாற் போல தான் இங்கே வெற்றின்றது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அப்படின்னா இங்கே உங்களுடைய செயல்பாடுகள் என்னவாக இருந்தால் வெற்றி அடையலாம். அந்த சிங்கிள் மிச்சி ஓகே, எவர்கிரீன் அப்படின்ற கிரிட்டீரியா இப்போ போயிட்டு இருக்குது. எவர்கிரீன் அச்சீவ்மெண்ட்டுக்குள்ள நீங்களும் ஒரு அங்கத்தினராக வருவதற்கு தயாரானீங்க அப்படின்னா உங்களுக்கான தென்னிந்திய சுற்றுப்பயணம் செப்டம்பர் வர்ற ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. வருகின்ற இரண்டாம் தேதி. இப்போ இங்கேருந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நியர்பை கேரளா நியர்பை பார்த்துட்டு இருக்காங்க பிளேஸ். நாளைக்கு கன்ஃபர்மேஷன் ஆகிடும். இங்கிட்டு மட்டும் இல்லை, இங்கேருந்து பொள்ளாச்சின்றது நியர்பை இருக்கும். மற்ற ஏரியாவிலேருந்து வரக்கூடிய தரக்கூடிய மக்கள் எல்லாத்தையுமே அங்கங்கே ஒரு பிளேஸ்மெண்ட்டுக்கு வர வச்சு அங்கேருந்து ஒரு பஸ் ட்ரிப்பில் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ஒன் டே ஃபுல்லாக சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வந்தால் எப்படிங்க இருக்கும்? என்டர்டைன்மெண்ட். அப்புறம் என்னென்னலாம் இருக்குது குரோட்ரிக்குள்ளே? எஜுகேஷன் இருக்குது, ஏர்னிங்ஸ் இருக்குது, ஒரு என்டர்டைன்மெண்டான ஒரு வாழ்க்கை அப்படின்றது நம்மளுக்குள்ளே இருக்குது. இது எத்தனை பேர் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க? சம்பாதிக்கிறோம், மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்க, என்ன அனுபவிச்சிருக்கீங்க? ஏதாவது ஒன்று சொல்லுங்க பார்ப்போம்.
நம்ம இல்லைங்க, குரோட்டியா குரோட்டியில் இருக்கிறவங்களுக்கு தவிர்த்து பிளான் பண்ணுவோம் பிளான் பண்ணுவோம் பிளான் பண்ணுவோம் பிளான் பண்ணிகிட்டே இருப்போம். அப்பா கேட்டுருப்பாங்க, அப்பா எப்பப்பா என்ன வந்து குற்றாலம் கூட்டு போகிறீங்க, எப்பப்பா என்ன ஊட்டி கூட்டு போகிறீங்க? இல்லைப்பா இப்போ வேண்டாம்ப்பா, அடுத்த வருஷம், இப்போ கூட்டமாக இருக்குதா? காரணம் சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? பணம் இல்லைன்று சொல்ல முடியாதுல்ல. அங்கே ஒரே குளிராக இருக்குதா, அங்கே ஒரே மழையாக இருக்குதா, அங்கே ஒரே வெயிலாக இருக்குதா, இப்போ சீசன் இல்லை, அது இதுன்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தள்ளிக்கிட்டே இருப்போம். ஆனால் இங்கே ஏதாவது காரணம் சொல்லியிருக்கிறோமா? குரோட்டியில் ஏதாவது காரணம் சொல்லி தள்ளி போட்டிருக்காங்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து என்னென்ன கிரிட்டீரியா கொடுத்தோமோ அது அனைத்துமே அந்தந்த டைமிங்க்கு சிறப்பாக செய்து முடிச்சிருக்குமா இல்லையா? கேரளா சுற்றுப்பயணம், ஆலப்புழா கப்பல் பயணம் இரண்டு நாள், குகேந்திரா குகைக்குள்ள ஒரு பயணம், ரசாட்டே குகைக்குள்ள தான் இருக்கும், டிஃப்ரெண்டான பிளேஸ் இல்லையா? அது மட்டுமல்ல, வர இருக்கக்கூடிய டூருன்றது அந்தமான் ட்ரிப், இது மாதிரி நிறைய இருக்குது. அதற்கு செய்ய வேண்டிய பேசிக் தான் இது. பேசிக் என்ன? ஆறு நபர்களுக்கான வாய்ப்பு கொடுத்தா போதும். எத்தனை டைரக்டுங்க? சிக்ஸ். ஆறு நபர்களுக்கான வாய்ப்பு கொடுத்தா நீங்கள் எவர் கிரீன். ஆறு பேருக்கு எத்தனை நாளுக்குள்ள வாய்ப்பு கொடுக்கலாங்க? Six direct. கலை சார் பார்த்தீங்கன்னா நூற்றி, அவரோட வேலெட்டை ஓப்பன் பண்ணி காமிச்சாருன்னு இல்லையா, நூற்றி இருபது டைரக்ட் மேலே எனக்கு கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். One twenty.
தொண்ணூத்தொன்று.
ஆனால் எத்தனை பேர் நேரில் போய் சந்திச்சு கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறீங்க? யூடியூப் தான். தமிழ், இங்கிலீஷ், கன்னடம், மலையாளம், அவருக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ் ஒன்று தான், தமிழ். ஆனால் ஏழு விதமான லாங்குவேஜில் வீடியோ போட்டிருக்காரு. அதுக்கு ஒரு வேலைக்கு ஆள் வச்சிருக்காரு. இந்த வீடியோ பண்ணி கொடு, உனக்கு இரநூத்தம்பது ரூபா தரேன், இந்த வீடியோ பண்ணி கொடு, உனக்கு ஐநூறுரூவா தரேன். இங்கே ஜாயின் பண்ணுறது முக்கியம் இல்லைங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, இது ஆறு நபர்களுக்கு ஒரு ஒன் மந்த் டைம் எடுத்துக்கோ, ஒரு மாதம். ஃபுல் பேக்கேஜ் இல்லை, நூறு டாலரில் சார் சொன்னால nine thousand rupees, hundred dollar six direct கொடுத்தீங்கன்னா நீங்கள் எவர் கிரீன் வரலாங்களா? இங்கே எத்தனை எவர் கிரீன் அச்சீவர்ஸ் இருக்கீங்க? Wow, super. எல்லாத்துக்கும் ஒரு வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இங்கேயே எத்தனை எவர் கிரீன் அச்சீவர்ஸ் இருக்காங்கன்னா, அடுத்து திருநெல்வேலி, மதுரை, சென்னை, திருச்சி, சேலம், அடுத்து நிறைய பகுதியிலேருந்து இன்னும் எத்தனை பேர் இருப்பாங்கன்றத உங்களுக்கு கண் முன்னாடி இப்போதைக்கு ஒரு சாம்பிள் காமிச்சிருக்கோம். ஒரு நூறு நபர்கள் உள்ள அறுபது பேர் இருப்பாங்க. அறுபது பேருக்கு மத்தியிலேயே இவ்வளோ எவர்கிரீன் அச்சீவர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னா, நம்ம அந்த ஆயிடுச்சா சுற்றுப்பயணத்துக்கு போகிறோமா, அங்கே நம்மளுக்கான ஒரு எஜுகேஷன் ட்ரைனிங், நெக்ஸ்ட் மந்த் நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் என்னவாக இருக்க போகுது. ஆறு பேருக்கு என்ன சொல்லி வாய்ப்பு கொடுத்துருக்கோம்? ஒரு எஜுகேஷன் இருக்குது, அதை கற்றுக்கொள்வதற்காக வரைக்கும் உங்களுக்கான ஏர்னிங்ஸ் இருக்குது. செகண்ட் மந்த் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறோம்.
செகண்ட் மந்த்து ஃபாலோ பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய டீமில் ஆறு பேருமே உங்களோட சேர்ந்து சுற்றுலா வருவதற்கு தயாராக. என்ன செய்ய போகிறாங்க? முதல் மாதம் நீங்கள் தனியாக வந்திருப்பீங்க, ரெண்டாவது மாதம் ஃப்ரெண்ட்ஸோட வந்தால் எப்படி இருக்கும்? ஏழு பேர் சேர்ந்து பயணம் பண்ணுவதற்கு தயாராக போகிறோம். அதற்கு அவங்களுக்கு தேவையான எஜுகேஷனை கற்றுக் கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கும். மூன்றாவது மாதம் எழுபத்தி ரெண்டு நபர்களோட நீங்கள் சுற்றுலா வருவதற்கு தயாராகிடுவீங்க. நான்காவது மாதம் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ், ஒரு முந்நூறு நபர்களுக்கு நீங்கள் அணி தலைவராக அந்த டூரில் இருப்பீங்க. முந்நூறு நபர்களில் நீங்களும் ஒரு நபராக இருப்பீங்க. இங்கே உங்கள் டீம் தான், அங்கே எல்லாருமே உங்கள் டீமாக இருப்பாங்க. அப்பப்போ உங்களுடைய வருமானம் எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கான வருமானம் இருக்குது. இதை பற்றி ஒவ்வொரு நாளும் டெய்லி காலையில் ஏழு மணிக்கு ஜூம் மீட்டிங்கில் இதை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அங்கே வந்தால் தானே கிடைக்கும். ஏன்னா நம்மளுடைய பிளான் என்ன, எஜுகேஷன் மெத்தடான ஒரு ப்ராஜெக்ட்டு. ஓகே, ஆல்ரெடி நான் ஜாயின் பண்ணிட்டேன் சார், நான் ஏற்கனவே குரோட்டியில் ஐடி போட்டிருக்கேன், நிறைய பேருக்கு நான் வாய்ப்பு கொடுத்துருக்கேன். நான் புதிய ஆட்களை தேடணுன்ற அவசியம் இல்லை. இருக்கக்கூடிய நபர்களுக்கு எஜுகேஷன் கொடுத்து நூறு டாலர் பேக்கேஜில் ஆறு நபர்களை அப்கிரேட் பண்ண வச்சா போதும். சிக்ஸ் டைரக்டாக அப்கிரேட், அவங்களோட தரத்தை உயர்த்துவதற்கு தயாரான போதும். நூறு டாலர் எல்லாரும் முடிச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்து இருக்கக்கூடியது three members two hundred dollar package. Olive ட்ரீன்னு ஒன்று இருக்குது. ஆலிவ் ட்ரீல ஒரு த்ரீ மெம்பர்ஸை அப்கிரேட் பண்ண வச்சா போதும், அங்கேயும் நீங்கள் எவர்கிரீனாக மாறிடுவீங்க இல்லைங்களா? இதை மாற்றி அமைப்பதற்கு தயாரான போதும். இல்லை சார், எல்லாருமே முன்ன பின்ன வந்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் பத்து டாலரில் பண்ணுறாரு, ஒருத்தர் ஐம்பதுல பண்ணுறாரு, ஒருத்தர் நூறில் பண்ணுறாரு. என்னால் அந்த ப்ராப்பராக ஆறை கண்டினியூ பண்ண முடியல அப்படின்னா six hundred dollar working base in thirty days, முப்பது நாள் டைம் இருக்குது. ஆறுநூறு டாலருக்கு பிஸ்னஸ் உங்களோட டைரக்டில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான எவர்கிரீன்ற டார்கெட்டுக்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. இது சாத்தியம் தானே? கோடிகளை சம்பாதிக்கணும்னா ஒரு அறுநூறு டாலருக்கு நம்ம வியாபாரம் பண்ண தெரியலன்னா நம்ம எப்படி கோடிகளை சம்பாதிக்க முடியும்? அறுநூறு டாலர் பிஸ்னஸை நம்ம டைரக்ட்லேயோ இல்லை உங்களோட டைரக்டில் இருக்கக்கூடிய இன்ஆக்டிவாக இருக்காங்கன்னா செகண்ட் லெவலில் இருந்து நம்ம பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்கலாம். அதுவும் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி ஆகும். சரிங்களா? உங்கள் டைரக்டில் இருக்கிறவங்க இன்ஆக்டிவாக இருக்காங்க, செயல்படவே இல்லை, என்ன சார் பண்ணுறது அப்படின்னா உங்களுடைய செகண்ட் லெவலில் இருக்கிறாங்களா அவங்கள டெவலப் பண்ணலாம். இதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா இந்த வருகின்ற இரண்டாம் தேதி உங்களுக்கான ட்ரைனிங் வித்து என்ஜாய்மெண்ட் அப்படின்றது கிடைக்க இருக்குது. இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸி இல்லையா? பொள்ளாச்சி எத்தனை பேர் ஒரு அறுநூறு டாலர் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேங்க?
ஏன்னா மாதம் மாதம் ட்ரைனிங் அட்டன் பண்ணுற எண்ணம் இருக்கு இல்லையா? ஒரு கோடி ரூபாய் ஏர்ன் பண்ணணும்னு எண்ணம் இருக்கு இல்லையா? தீட்ட திட்ட தான் வைரம் ஜொலிக்கும். வைரமாக இருக்கணும்னு விரும்புறீங்களா? எப்படி இருக்கணும்னு விரும்புறீங்க? வைரத்துக்கு தானே மதிப்பு இல்லையா? வைரத்தை எங்கே வைப்பாங்க? பத்திரமா ஒரு லாக்கரில் போட்டு சேஃப்டி போட்டு கேமரா வேறு வச்சுருப்பாங்க. ஏன் லாக்கர் உடச்சிடக்கூடாதுன்றக்காக. கருங்கல்ல எங்கே கிடக்கும்? இவனுக்கு வேறு வேலையில்லை அப்படின்னு சொல்லி ரோட்டில் தூக்கி போடுறோம். அதனால் நீங்கள் இது கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு பிடிக்காம இருக்கலாம். அதை மாற்றத்தை நீங்கள் மாற்றாவிட்டால் மாற்றத்தை வேற யாராலும் மாற்ற முடியாது. சரிங்களா? மாற்றத்தை மாற்றலாம். நாம மாற்றத்தை நம்ம மாத்தாவிட்டா வேற யார் என்னதான் பேசினாலும் சரி வாய்ப்பு இல்லை இல்லையா? என்னட்ட இருந்து மாற்றத்தை வேற யாரும் மாற்ற முடியுமா? எனக்கு தேவைப்படும். அதனால உங்களுடைய மாற்றத்தை நீங்க மாற்றலைன்னா வேற யாராலையும் மாற்ற முடியாது. அதுக்கு சின்ன சின்ன ஸ்டெப் தான் நாங்கள் சொல்லிடுறோம். ஓகே, நீங்க வந்தாச்சு. உங்களுடைய டீம்ல ஒரு நான்கு நபர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னா, எவர்கிரீனை உருவாக்குனீங்க அப்படின்னா, கோல்டு காயின் எவ்வளோக்குங்க? எண்பத்தஞ்சு டாலர் ஒருத்தர்ல கோல்டு காயின். நான்கு நபர்களை டூருக்கு சொன்ன இல்லைங்களா, அழைச்சிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா, இங்கே கோல்டு காயின்ன்றது இருக்குது. இல்லைங்க, ஆறு பேர் ஏ லக்கில் ரெண்டு, பி லக் பவர் டைம் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஏபியில் ரெண்டு லக்கில் சேர்ந்து டேப் சொன்னாங்களே, இப்போ டேப் அச்சீவ்மெண்ட்டு டேப் காத்த சொன்னாங்க இல்லையா மேடம், கவிதா மேம் வந்து டேப் அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அந்த டேப் அப்படின்றது ஒரு பிராண்டடான ஒரு டேப். எட்டு வந்திருக்கீங்களா?
இல்லைங்க சார், பையன் எடுத்துட்டான்.
அப்படியா? லினோவா டேப் வந்து இப்போ கொடுத்துருந்தோம் திருநெல்வேலியில். ஒரு நூறு இருக்குங்களா, நூறு அச்சீவர்ஸ் வந்து கிஃப்ட் வாங்கியிருந்தாங்க, ஹெட்ஃபோன்லேருந்து கார் வரைக்கும். அப்புறம் இதெல்லாம் கிடைக்குமா கிடைக்காதான்லாம் யோசிக்க வேண்டியதெல்லாம் செயல்முறைப்படுத்துறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. அடுத்ததாக ஏ லக்கில் நாலு, பி லக்கில் நாலு mobile phone, Android mobile phone, நல்ல ஒரு பிராண்டடான ஃபோன். இப்போது ஃபோன் வாங்கினவங்க யாராவது இருந்தீங்கன்னா கையில் வச்சுருந்தீங்கன்னா காட்டுங்க. இதை விட அட்வான்ஸ் மாடலாக அடுத்து மாம்சம் உங்கள் ஃபோனை காட்டுங்க.
சார், நான் ஃபோன் வாங்கினோம், ஆனால் பொண்ணுக்கிட்ட இருக்கு.
அப்படியா? பரவாயில்ல, உழைக்கிறதா பரவாயில்ல. ஃபோன் எப்படிங்க இருக்குது? Vivo six G B RAM, two fifty six hard disk, வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. இந்த அறுபதாயிரம் ரூபா போனை விட இது ரொம்ப ஸ்மார்ட்டாக தெரியுது எனக்கு. டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸு வால்யூ. பூர்விகாவில் வாங்கினது. நீங்கள் வச்சுருக்கீங்களா? அதே தான் பூர்விகா ஷோரூமில் வாங்கினது. அப்படிங்கிறதுக்கு வேரண்டி இருக்குமா இருக்காதுங்க. Vivo latest model.
டேப்பு சொன்ன இல்லைங்களா? இது எதுக்குங்க யூஸ் பண்ணலாம்? இப்போ ஃபீல்டுக்கு போகிறோம், நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்ன மெத்தடான பிஸ்னஸ்? டிஜிட்டல் ஓரியன்டான பிஸ்னஸ். சரி, ரைட்டு. அப்படிங்கும்போது இந்த டேப்பு அப்படின்றது இருந்துச்சுன்னா நம்ம ஃபீல்டில் போய் உட்காந்து இப்படி வச்சுட்டு ஃப்ரண்ட்டில் உட்காந்து பேசும்போது அந்த பிஸ்னஸோட வேல்யூ எப்படி இருக்கும்? பத்து டாலரில் வரவர் ஆட்டோமேட்டிக்காக நூறு டாலரில் வந்துடுவார். ஆமாம் இல்லைங்களா? அடுத்ததாக லேப்டாப்பு ஹெச்பி. அப்புறம் லேப்டாப்ன்றது இங்கே அறிவிச்சிருந்ததில்ல, இதுவும் இதெல்லாமே நம்முடைய பிஸ்னஸுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்ஸு.
நிறுத்துண்ணா.
எப்படி பிஸ்னஸை டூப்ளிகேஷன் பண்ணுறதுன்றதை பற்றி ஒவ்வொரு சனிக்கிழமையும் சார் வந்து ஆன்லைனில் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஃபேஸ்புக்கில் எப்படி ப்ரொமோஷன் பண்ணலாம், யூடியூப்பில் எப்படி ப்ரொமோஷன் பண்ணலாம், ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம், டிஜிட்டல் மெத்தடாக வேர்ல்டு வைடு எப்படி பிஸ்னஸை டெவலப் பண்ணலாம். இந்த ப்ராடக்ட் இருந்தால் ஈஸியாக கற்றுக்கலாங்களா? இது இருந்துச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக ஒரு கோடி ரூபா. இதெல்லாம் சின்ன சின்ன டூல் இல்லையா? டூல் இல்லாமல் சம்பாதிக்க முடியுமா? இந்த ஹோட்டல் இல்லாமல் இந்த ஹோட்டல் ஓனரோட வருமானம் பார்க்க முடியுமா? ரூம் இருக்கிறதுனால தான் வருமானம். அதனால அந்த டூல் எல்லாம் இருந்துச்சுன்னா ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம். அடுத்ததாக அந்தமான் டூர். எத்தனை பேருங்க? எட்டு எட்டு நாலு எட்டு எட்டு நாலு, அதாவது ஏ லக்கில் எட்டு, பி லக்கில் எட்டு, சியில் சி டு ஜெட் வரைக்கும் மொத்தம் ஒரு இருபது எவர்கிரீன் அச்சீவர்ஸ் உருவாக்கணும். என்னங்க? அந்தமான் டூர், கப்பல், விமான பயணம் இல்லையா? ஒரு வாரம் சுற்றுப்பயணம் தான் எப்படிங்க இருக்கும்? எத்தனை பேர் அந்தமான் போயிட்டு வந்திருக்கீங்க? சூப்பர், வாழ்த்துக்கள். மூன்று நபர்கள். அடுத்த தடவை இங்க இருக்கக்கூடிய அறுபது நபர்களுக்கும் வருகை தருவதற்கு தயாராயிடுங்க. ஏன்னா இந்த பிளேஸ்ல ரொம்ப பார்க்க வேண்டிய ஒரு பிளேஸ் அந்தமான்ன்றது. போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும், நான் இன்னும் போகலை இல்லையா? அதனால போயிட்டு வந்து எப்படின்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லுவோம். ஓகேங்களா? சூப்பர் சார், வாழ்த்துக்கள். அடுத்தது பதினாறு பதினாறு எட்டு, டோட்டலா ஒரு ஃபார்ட்டி. பதினாறு ஏழுக்கு, பதினாறு சீலுக்கு, அடுத்தது எயிட் லேப்டாப். நல்ல ஒரு பிராண்டடான ஒரு ஹெச்பி லேப்டாப் கிடைச்சா எப்படி? சொந்தமா கேஷ் கொடுத்து வாங்குறதுக்கும்
தலைவர் அதை மாற்றி விடுங்க.
அச்சீவ் பண்ணி மேடையில் ஒரு ஐநூறு நபர்களுக்கு மத்தியில, இது சாதாரணமா கையில காசு கொடுத்து வாங்குறதை விட ஒரு இரண்டாயிரம் நபர்களுக்கு மத்தியில ஒரு பிரம்மாண்டமான ஒரு மேடையில உங்களுக்கான ஒரு ரெக்கக்னேஷன் எப்படி இருக்கும்?
இதுக்கு வாங்க.
சூப்பரா. ஏன்னா நம்ம first year celebration Salem Rathnavel Jayakumar மகள் ஒரு ரெண்டாயிரம் நபர்களுக்கு மத்தியில ஒரு ஐநூறு நபர்களுக்கான ரெக்கக்னைஸ் பண்ணியிருந்தோம்.
மனசுக்குள்ள ஐயாயிரம் பேர் உங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. மேடையில் நீங்க நிக்கிறீங்க, உங்களுக்குன்னு ஒரு சால்வை. ஐயாயிரம் நபர்களுடைய கைத்தட்டங்களும் யாருக்காக? உங்களுக்காக. தட்டுற ஓசை கேட்குது. எப்படி இருக்கும்? ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. இந்த லேப்டாப்லாம் கண்ணுக்கே தெரியாது, ஆமா இல்லைங்களா? அந்த டைம்ல உங்களுடைய பையனோ பொண்ணோ இல்லை உங்க அப்பா அம்மாவோ அந்த அரங்கத்தில் உட்காந்துருக்குறாங்க. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. யாரு? உங்களோட மனைவியா இருக்கும், பிள்ளைகளா இருக்கலாம், பெற்றோரா இருக்கலாம், இல்லை மாமியார் மாமனாரா இருக்கலாம். இவங்களெல்லாம் அந்த ப்ரோக்ராம்க்கு அழைச்சிட்டு வரும்போது எப்படி இருக்கும் அப்படி அப்படின்ற ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்களேன், எப்படி இருக்கும்?
சூப்பரா.
இது தேவை அப்படின்றத இப்போ நீங்க எழுதி வச்சுக்கோங்க. பெறலாமா?
கண்டிப்பா.
மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவில் நம்மளுக்கான ஒரு மேடை அப்படின்றது பிரம்மாண்டமாக செப்டம்பர் மாதம் நம்மளுக்காக தயாரா இருக்குது. எத்தனை பேர் மேடையில ஏறலான்னு இருக்கீங்க இல்லையா? மேடையில ஏறி நம்மளுக்கான ஒரு அங்கீகாரம், துபாய் டூர், துபாய் டூர் போவதற்கு ரெடியா. Thirty two members, thirty two members, பன்னிரெண்டு, ஒரு லட்சத்துல முப்பத்தி ரெண்டு, இன்னொரு லட்சத்துல முப்பத்தி ரெண்டு, இதெல்லாம் போக போக ஒன்றுன்னா கற்று தருவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஈஸியான கிரைட்டீரியா முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து என்ன செய்யணும், அடுத்து என்ன செய்யணுன்றது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தந்துக்கலாம். இப்போதைக்கு நம்மளோட டைரக்ட் ஆறு. அடுத்தது ராயல் என்ஃபீல்டு. ராயல் என்ஃபீல்டு ஏறி உட்கார்ந்தா எப்படி இருக்கும்?
பேட்டரி வாங்கிட்டு சொல்லுங்க
ஆமா, புது பேட்டரி வாங்கிடலாம்.
இங்க இல்லையா?
இல்லை.
ராயல் என்ஃபீல்டு.
சரிதான், அதை
கோபிநாத் சார்,
அது மட்டும் அல்ல, உங்களுக்கான கார்,
அனுப்பிச்சி விடு. யாரோ ஒருத்தர் அனுப்பிச்சி விடுங்க.
கோபிநாத் சார் ரெண்டு பேட்டரி வாங்கிட்டு வந்து
உங்களுக்கான கார் அப்படின்றது,
வேற மைக்கே கேட்க சொல்லுங்க.
ஆமா வேற மைக் வாங்கிட்டு வந்துருங்க.
மைக்கை வாங்கிட்டு வந்துடுங்க.
கார் பண்ணுங்க. பெரிய லெவல்ல நமது குரோட்ரி அப்படின்றது நம்மளுக்கான எஜுகேஷன் அப்படின்றது இப்ப சார் வந்து பேசிக்கான ஒரு ட்ரைனிங் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்மளோட ஏர்னிங்ஸை ஏர்ன் பண்ணதுக்கு அப்புறமான டிப்ஸ் என்ன தேவை? உடல் ஆரோக்கியமான டிப்ஸ் நிறைய ட்ரைனிங்ல சார் வழங்க இருக்கிறாங்க இல்லையா? வருமானம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டுமே கற்றுக் கொடுக்க போறதில்ல. சாருடைய ஸ்பீச் அடுத்து ஆஃப்லைன்ல நம்மளுடைய ப்ராடக்ட் தெரியும் இல்லையா? இ புக்ஸ். இ புக்ஸில் என்ன இருக்குன்றதை நம்ம படித்து புரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்த முடியுமானா வாய்ப்பு இல்லை. அதற்கு ஒரு எஜுகேஷன் தேவை. அந்த எஜுகேஷன் கிடைச்சா எப்படி இருக்கும்? அப்படின்னா அதுக்கு தனி செக்ஷன் அப்படின்றது வர இருக்கக்கூடிய அடுத்தடுத்த காலகட்டங்களில் நமது டாக்டர் முத்து சார் வந்து ட்ரைனிங் எடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறாங்க. அதற்கு நம்ம எல்லாம் தயாராகக்கூடிய காலகட்டங்களில் இருக்கிறோம். ரெடி ஆனாங்களா? ஓகே. அப்புறம் அந்த ஃபோர் மந்த்தில் ஒரு டென் லேக்ஸ், புரியல,
அவர் வாட்ஸ்அப் எடுங்க.
நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு கொடுக்குறேன்.
Andaman tour,
அந்த ஃபோட்டோ அனுப்பியிருக்காரு Krishnan sir.
Okay, ஆ அந்தமான் டூர், அதாவது அந்தமான் டூருக்கு எப்படி?
Andaman tour picture தான். அது மாற்றிருங்க. பேட்டரி ஓப்பன் பண்ணுங்க.
ஓகே, அந்தமான் டூர் போறதுக்கு ரெண்டு மொபைல் அச்சீவர்ஸை உருவாக்குனா போதும். அதாவது நம்ம லாங்கா பார்த்தோம்னா பெருசா தெரியும். ரெண்டு மொபைல் அச்சீவர்ஸ், ஏ லக்கில் ரெண்டு, பி லக்கில் ரெண்டு, சி லக்கில் ஒரு கோல்டு காயின் அச்சீவர்ஸ் உருவாக்குனா ஈஸியாக அந்தமான் டூருக்கு வந்துடலாம். இது ஈஸியான ஒரு ஃபார்மேட் போட்டிருக்காங்க. நீங்க இன்னைக்கு அந்தமான் டூர் வரணும்னா அதிகமாக இல்லை, ரெண்டே ரெண்டு மொபைல் ஃபோன் அச்சீவர்ஸை கொண்டு வருவதற்கு ரெடியாகும். ஏ லக்கில் ரெண்டு, பி லக்கில் ரெண்டு. அவங்க டைரக்டாக இருக்குன்ற அவசியம் இல்லை. பத்தாவது லக்கில் இருந்தாலும் எலிஜிபிலிட்டி தான். நேரடியாக இருக்கணுன்ற ரூல்ஸ் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். யார் ஆர்வமாக இருக்காங்க அவங்கள செலக்ட் பண்ணுங்க. யார் ஆர்வமாக செலக்ட் இருக்காங்களோ அவங்கள செலக்ட் பண்ணுங்க. இதற்கான ஒவ்வொரு கோர்ஸுமே நம்மளுக்கு டெய்லி காலையில் கிடைச்சிட்டு இருக்குது. மொபைல் அச்சீவர்ஸ் பி லக்கில் ரெண்டு, எத்தனாவது லக்கு இருந்தாலும் எத்தனாவது லெவலில் இருந்தாலும் நம்மளுக்கு அதை பற்றி ஒரு இல்லை. அடுத்து கோல்டு காயின் அச்சீவர்ஸ் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, கோல்டு காயின் அச்சீவர்ஸ் ஒரு ஒருத்தரில் டூ,
ரெண்டு பேர் ஏ லெக்கில் ரெண்டு.
ஏ லக்கில் ரெண்டு, பி லக்கில் ரெண்டு சொல்லியிருந்தாங்களே, அதை ஒரு நபரை நீங்கள் உருவாக்கியிருந்தீங்க அப்படின்னா அந்தமான் டூர் இதை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்தது ஆறு எவர் கிரீன் முடிச்சவங்களுக்கு நான் இதை சொன்னேன். எவர் கிரீன் அச்சீவ் பண்ணவங்களுக்கு இந்த ஒரு ஃபோக்கஸுங்கும் போது, ஏன்னா ஃபஸ்ட்டு எலிஜிபிள் ஆகிடுச்சு, அடுத்து அந்தமான் டூர் போகிறதுக்கு எவர் கிரீன் ஆல்ரெடி அச்சீவ் பண்ணவங்க இதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. For six direct six direct six direct. அதுக்கு இன்னைக்கு ஒரு சாரு ரெடியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வெகு விரைவில் இன்னைக்கான எயிட் ஓ கிளாக் ஜூம் மீட்டிங்கில் இன்னைக்கு ஒரு எவர்கிரீன் அச்சீவர்ஸுக்கு வருவதற்கு தயாராக இருப்பாங்க. அந்த இடத்துல உங்களுக்கான ரெகக்னேஷனும் வழங்கிட்டே இருப்போம். அப்புறம் இந்த குரோட்ரியில் எவ்வளோ நாள் பயணம் பண்ணலாம், எல்லாமே கிடைக்குது. எவ்வளோ நாள் பயணம் பண்ணலாம், எவ்வளோ நாள் பயணம் பண்ணால் எவ்வளோ கிடைக்கும். இரண்டு நபர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து ஒரு இருபது லெவலை ஃபோக்கஸ் பண்ணால் எவ்வளோ சார் இன்கம் கிடைக்கும்? ஹையஸ்ட் இன்கம் இரண்டே இரண்டு direct
One seventy
twenty level one seventy crore.
one seventy four.
இப்போதைக்கு பேசிக்காக ஒன் குரோருக்கு ஏர்ன் பண்ணுறதுக்கு தான் பிளான் கொடுத்துருக்குறோம். அப்படின்னா பொள்ளாச்சியில் ஒரு நூறு ஏக்கரில் நல்ல ஒரு தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினைக்கிறேங்க. சாத்தியம் இருக்கா அப்படின்னா குரோட்டில் சாத்தியம் இருக்குது. அதற்கு தொடர் பயணம் இருக்கணும். இன்னைக்கு ஒன்று பார்த்துட்டேங்க, நாளைக்கு ஒன்று கையில் எடுக்கிறேங்க, நாளை கழிச்சு ஒன்று கையில் எடுக்கிறேங்கன்னா சாத்தியமா?
இருக்க முடியாது.
யாரும் மதிக்க மாட்டாங்க, யாரும் மதிக்க மாட்டாங்க.
மதிக்கும் மதிப்பு வேணுமா வேண்டாமா? எதை எடுக்கிறோமோ அதை செயல்படுத்துங்க. நாலு கையில் வச்சிருக்கேங்க. ஒரு லீடர் வந்து பெரிய ஒரு கிராண்ட் ஒரு லீடர் ஒருத்தர் போய் பிளான் எடுக்கிறார். எடுத்து முடிஞ்ச உடனே அவர் கேட்குறாரு, சார் இதை விட அட்வான்ஸாக ஏதாவது இருக்குதா கேட்பாங்க. சரிங்களா? இதை விட ரோட்டி கொடுத்துட்டீங்க, இதை விட நல்லதா, இதை கோடி ரூபாய் இன்னைக்கே சம்பாதிக்கிற மாதிரி ஏதாவது இருக்கான்னு கேட்பாங்க. அவசரப்பட்டு கூட வேற ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க ரிஜெக்டட். தலையே போனாலும் ஒரு நபருக்கு ஒரு பிளானை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அங்கே தான் நிற்கணும். இதை விட இன்னொன்று இருக்குங்க பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் இருக்கு. ஓகே, இவர் ஒரு பிஸ்னஸில் உருப்படியாக இருக்க மாட்டார் போலன்றதை அங்கேயே உங்களை ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடுவாங்க. அதனால ஒரே ஒரு பிஸ்னஸ் எடுங்க, உங்களுக்கான நபர்களை செலக்ட் பண்ணுங்க. தொடர்ந்து பயணம் பண்ணும் பட்சத்தில் தான் உங்களுக்கான வெற்றி அப்படின்றது கிடைக்கும். பத்து வருஷம் நான் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறேன், இருபது வருஷம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறது முக்கியம் இல்லை. ஒரு பிஸ்னஸில் எத்தனை வருஷம் இருந்தீங்க அதான் கேள்வி. ஒரு வருஷத்துல ஒரு கோடி ரூபான்றது இங்கே சாதாரணமாக சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த இயர் ஒரு கிரிட்டீரியா கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து உங்களுடைய டைரக்ட்ல ஒரு பத்து நபர்களை தேர்வு செஞ்சு தினசரி தினசரி ஜூம் மீட்டிங்குள்ள நீங்களும் உங்களுடைய பத்து நபர்களும் டைரக்டர்ல டீமுக்குள்ள வர வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு டென் லேக்ஸுக்கு நான் கேரண்டி தரேன். உங்களுக்கு எந்த வேலையும் இல்லை. பார்ட் ஆஃப் ஒர்க்கு நீங்க ஒரு பத்து நபர்களை தேர்வு செய்யணும். பிளானை கொடுக்க வேண்டியதில்லை, எக்ஸ்பிளைன் பண்ண என்ன செய்யணுங்க? டெய்லி எயிட் ஓ கிளாக்கு இங்கே பிஸ்னஸ் டைம் அதான் எட்டு மணிக்கு நீங்களும் இருக்கணும், உங்களுடைய அந்த பத்து நபர்களும். தொடர்ந்து வரக்கூடிய ஏழு மாதத்துல பயணம் பண்ணீங்க அப்படின்னா பத்து லட்ச ரூபா உங்களுக்கு வேலெட்ல வரல அப்படின்னா என்னன்னு கேள்வி கேளுங்க. வர்றதுக்கு ரெடியா? ஏன்னா ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணிட்டு தான் உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம். என்ன செஞ்சா என்ன கிடைக்கும்ன்றது கரெக்டு தானே? என்ன செஞ்சா என்ன கிடைக்கும்ன்றது ஆல்ரெடி ரெக்கார்டு எவிடன்ஸ் எல்லாம் ப்ரூஃப் இருக்குது. நீங்க வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே இங்க ஜூம்ன்றது எல்லா நாளும் மழை அடிச்சாலும் சரி, வெயில் அடிச்சாலும் சரி, புயல் அடிச்சாலும் சரி, எல்லா நாளுமே இந்த eight o'clock Zoom meeting ஆன்ல இருக்குது. ஆமா இல்லைங்களா? அப்ப நான் நம்ம ஏன் காரணம் சொல்லணும்? ஜூம் மீட்டிங் நம்மளுக்காக காரணம் சொல்லிட்டு இன்னைக்கு லீவுங்க அப்படின்னு சொல்லி எப்படி?